ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு மினியேச்சர் அனிமல்ஸ் தான் Unboxing பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குட்டி குட்டியான அனிமல்ஸ்லாம் இருக்குது. ஒட்டகச்சிவிங்கி, அதோட ஒரு மரம், வரி குதிரை கொடுத்துருக்காங்க. வரி குதிரை அப்படியே ரியலாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யானை. யானை அப்படியே ரியலாக தந்தம்.
மானையா
யானை பார்த்தீங்களா, என்னோட பையனும் வேணும்னு கேட்டான், அதனால தான் வாங்கி கொடுத்தான். அடுத்தது சிறுத்தை.
மக்கையா
சிறுத்தை. அதுக்கு அடுத்தது சிங்கம். சிங்கம் அதோட முடி, அதோட ஃபேஸு ரியலான ஒரு சிங்கம் மாதிரியே இருக்குது.
மக்கையா மக்கையா மக்கையா
உனக்கு வேணுமா? உனக்கு தான்ப்பா.
மக்கையா
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆடு.
ஆனா
ஆடு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா, ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது.
ஆனா
அடுத்தது குதிரை.
மைக் மான
குதிரை அப்படியே காலை தூக்கிக்கிட்டு பாயிற மாதிரி இருக்குது சார்.
மக்கையா மைக்கையா மைக்கையா
அதுக்கு அடுத்தது பூனை, வெள்ளை கலர் பூனை, அழகாக பார்க்க க்யூட்டாக இருக்குது. அடுத்தது செம்மறியாடு, வெள்ளை கலரில் சூப்பராக இருக்குது இல்லையா?
ஐக்கையா மட்டிக்கோ
அடுத்தது ஒட்டகம்.
அத்துக்கோ ஆனா
ஒட்டகம் சூப்பராக இருக்கு. யானை, ஒட்டகம் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்களா நாய்.
நாயா நாயோ மைக்கையா மைக்கையா
குட்டி நாய். அடுத்தது கிரீன் கலர்ல ஹிப்போ, நீர் யானை.
மைக்கையா
கிரீன் கலர்ல அழகா இருக்கு.
ஐக்கையா மைக்கையா
அதுக்கப்புறம் ஒரு 5 படல் மாதிரி கொடுத்துருக்காங்க.
மைக்கையா மைக்கையா.